குழந்தை அந்த இடத்துல படுத்து தூங்குது,
ஓஹோ, நம்பி தூங்குது.
நம்பி தூங்குது.
ஆஹா.
கருக்கள் பொழுதானதே பார்த்த இந்த வட்டங்கட்டிமார்கள் சண்டாள பாவிகள் நன்று நெடி கேளாமல் அந்த இடப்பிள்ளையை தான் பிடித்தே, இடப்பிள்ளையை தான் பிடித்தே இன்பமுடன் வெளி கொடுத்தான்.
ஆகு மார்கள் அந்த சின்னம் பச்சிளம் இடப்பிள்ளை தான் பிடித்து, இடப்பிள்ளை தான் பிடித்து நரவெளி தான் கொடுத்தான்.
குலைபதறி அழுகுதையோ கூட நல்ல இடப்பிள்ளையோ கொண்டாட்டி குடும்பம் எல்லாம் மண்ணோடு மண்ணாகுமடா,
உன் பொண்டாட்டி குடும்பம் எல்லாம் மண்ணோடு மண்ணாய் ஆகுமடா.
குடும்பம் பாழாகுமடா, உன் குடும்பம் பாழாகுமடா என்று சொல்லி சாபமிட்டான். சாபமிட்டு இடப்பிள்ளையோ இருக்குதல்லோ அந்நேரோ
சாபமிட்டு இடப்பிள்ளை இறக்குதல்லோ அந்தீரோ.
மாபாவி வட்டங்கட்டி இறந்திடுவீர் எல்லோரும். இப்படியாகவே கருக்கள் நேரம் வரைக்கும் காத்திருக்காங்க.
ஆகே சரிதான்.
அந்த குழந்தை நல்லா தூங்குது, இவங்க எழுப்பவும் இல்லை.
ஆமா
ஆமா
கருக்கள் பொழுதானது. இனி திரவியத்தை அண்ணே புதையல் எடுக்கணும்ல,
ஆமா எடுக்கணும்.
ஆமாண்ணே,
திரவியத்தை எடுக்கணும்னா
முதல்ல பிள்ளைய நம்ம பலி கொடுக்கணும்.
வேலி கொடுக்கணும்.
ஆமா.
நீ என்ன பண்ற?
என்ன?
நீ தூக்கு குழந்தைய தூக்கு.
ஆ தூக்கிடுவோம்னே தூக்கிடுவோம்னே.
அண்ணே நீ காலை பிடி, ஏ தம்பி நீ கைய பிடி, ஏ அண்ணா நீ வாயை பொத்து,
என்ன? ஆ
ஆ
வாயை பொத்து.
சரி.
டோய் நீ என்ன பண்ற?
ஆ என்ன செய்ய?
அறிவா இருக்குல்ல, கத்தி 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 இருக்குல்ல, அதை வச்சு கழுத்தை அறுத்துருன்னு
ஆமா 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 ஆமா.
அப்ப நீ தான் வெளி கொடுக்கணும்.
நானா வெளியே கொடுக்கணும்.
ஆமா,
நீ என்ன செய்வானே?
நான் பாத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ ஓ, நீ அந்த ஆளு, பரவாயில்லை. ம் ஆமா ஆமா ஆமா.
பாவம் அவளுக்கு கிடைக்கூடாது பாரு, அதான் பார்த்துட்டு இருப்பா.
என்னதான் இருந்தாலும் கள்ள கொலைகாரனோட கொலைக்கு தூண்டவனுக்கு தான் தண்டனை அதிகம்.
ஆமா, பார்த்துட்டு இருக்கவளுக்கு தான் பாவம் அதிகம்.
ஆமா.
உனக்கு திரவியத்துல பங்கு வேணும்ல, அப்ப சொன்ன வேலையை செய்.
வேணும் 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 வேணும். ஆ செய்யும் செய்யும்.
அப்படி என்று குலைபதனி அழுகுதெல்லாம் இவங்க கைய காலை பிடிச்ச உடனே
சரி.
ஆ ஏதோ ஏதோ பண்ண போறாங்களே, ஐயோ நம்மள ஏதோ பண்றாங்களே, ஏ வாயை பத்து வாயை பத்தி வாயை பத்து
அது சத்தம் போடுது பயந்து. ஆமா, அண்ணே விட்டுடுங்கோ விட்டுடுங்கோ விட்டுடுங்கோன்னு சத்தம் போடுது. ஏன் வாய முதல்ல சத்தம் போடுறோம்ல.
வாயை பத்து அவன் கையை கட்டிக்கிட்டு இருக்கான். வாயை பத்த சொன்னான்.
ஆமா,
எப்ப பார்த்தாலும் ஒரு மூமெண்ட்லேயே தான் இருக்கான். Any anything for you tomorrow morning six o'clock going to house any processing everybody don't worry.
ஓஹோ, நீ இப்படியே தெரிஞ்சு சொல்லிக்கிட்டு திரி. அப்படி ஓடி வந்தார்கள்.
சரி.
வந்து ஆமா பிடிச்சான்.
கையை ஒரு கால் பிடிச்சான், காலை ஒரு காலை பிடிச்சான், காலை பிடித்து வாயை ஒருத்த பொத்துறான்.
ஆமா.
ஆ
சரி.
கத்தியில கத்தியை கையில எடுத்து கழுத்தை அறுக்க தொடங்குறான்.
எடுத்து கீச்சல அறுக்கும் பொழுது அந்த
அறுக்கும் போது இது உயிர் போகும்போது சத்தம் போடுது.
போடும்
மாவாவி வட்டம் கட்டிமார்களே,
நடுவாவு செய்கிறீர்களே,
நீங்கள் அவ்வளவு பேரும் மாண்டு போவீர்களடா,
உங்க குடும்பம் மண்ணோடு மண்ணாய் போகுமடா,
உன் பொண்டாட்டி குடும்பம் அழியுமடா,
உன் பிள்ளை குட்டியெல்லாம் தெருவோட போகுமடா,
குடி போன இடமெல்லாம் குப்பை நீராகுமடா.
இருக்க இடம் இல்லாம வாழ்ந்த தடம் தெரியாம போங்கடா.
அப்படின்னு சாபம் போடுது.
இருக்க இடம் இல்லாம
தடம் தெரியாம போங்க.
இது அது சாம போட மாதிரி தெரியல, இவன் தான் சொல்றான்.
இல்ல அந்த ஆக்ரோஷத்துல அந்த அத இல்ல பிள்ளை அந்த இதுல சொல்லிக்கிட்டு இருக்கு.
உனக்கு ஏன் இந்த கொலைவெறி?
ஆமா, அந்த குழந்தை சாபம் போடுது.
ஆமா ஆமா
உயிர் போகும்போது மாவாவி வட்டம் கட்டி மார்கழி நீங்கள் மாண்டிடுவீர்
சரி.
ஆமா, உங்கள் வம்சம் தலைக்காமல் போகட்டும் என்று.
அப்படி என்று அந்த குழந்தை இறந்தது.
சரி.
இறந்தவுடனே நரபலியை கண்ட செங்கடக்கார சுவாமி திரவியத்தை கொடுத்துட்டார்.
ஓ ஓ நமக்கு கிடைச்சிட்டு கொண்டுப்பா கொண்டுப்பா.
அந்த இடத்துல திரவியத்தை கொடுத்துட்டார். அப்ப சொல்றான், அண்ணே
ஆ
என்ன?
திரவியத்தை இனி இங்க வச்சு பங்கு போடக்கூடாது, நேரம் நம்ம மேல மட்ட பாறை போயிடும்.
இங்க வச்சு பங்கு வச்சா போயிடும், அங்க போய் பங்கு வைப்போம் என்று.
ஆமா போயிடும். அப்படி என்று திரவியத்தை எடுத்துட்டு அந்த கால அந்த இடத்தை தாண்டிட்டாங்க.
ஆ ஓஹோ
தாண்டிய உடனே பார்த்தார் செங்கடக்காரன், அடே என்னோட திரவியத்தை எடுத்துட்டு போறீங்களா, வரண்டா அப்படி என்று பொந்துத்தடி கையில் எடுத்து அவர் பொந்துத்தடி தான் எடுத்து வாராரே அதிசூரல்
வாடா வா. ம் விடுவதா? ம் எடுத்து பொன்னிலடி தான் எடுத்து
வாராரே அரிசூரல்
பட்ட கட்டி மார்களையும் ஓட ஓட அடித்தாரா,
பட்டங்கட்டி மார்களே
ஓட ஓட அடித்தாரார்.
ஓட ஓட கொல்லுவாராய்.
ஓட ஓட கொண்டு வாரா.
உற்றதொரு செங்கிடக்காரல் திரவியத்தை கீழ் போட்டு
சனக்காரன்
கீழ் போட்டு
ஓடுவார பட்ட கட்டி திரவியத்தால் வந்த பேய்தான்
ஓடி வராமட்டங்கடி
திரவியத்தை வந்து மீதா
செத்தி மடிந்திடுவான் என்று சொல்லி பட்டம் கட்டி
மணிந்திடுவார்.
என்று சொல்லி பட்டம் கட்டி
பயந்தவர்கள் ஓடுவாராம்.
அண்ணவர்கள் ஓடுவாரார்.
அப்போது செங்கிடக்காரல் அந்த நல்ல திரவியத்தை
அப்போது எதிர்காரன்
அந்த நல்ல திரவியத்தை
அவர் தாத்தா காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே தாழ்த்து விட்டு
அவர்கள் அந்த காட்டுக்குள்ளே
காட்டுக்குள்ளே தான்
வாராரே செங்கிடக்காரன்.
செங்கிடாக்காரன்
பட்டங்கட்டிமார்கள் எல்லாம் வந்தாரே ஊரதியிலே.
பட்டங்கட்டி மாறலாம்
வந்தாரி உறுதியிலே
ஊரதிலே வந்த போதே மணக்குடி புலிமுகத்தில்
ஓரதிலே வந்த போதே
மணக்குடி புலிமுகத்தை
வந்து நின்று அமர்ந்த போதே அங்கே வந்த செங்கிடக்காரன்
வந்து நின்று அமர்ந்த போதே
அங்கே வந்து செங்கிடாக்காரன்
பரகுடி தனில் புகுந்து கொல்லுவார மக்களையே
பணக்குடிதனை புகுந்து
சொல்லு வர மக்களே
வாந்தியோடு வேதியுமாய் வாய உதிரம் கக்கிடுவான்.
வாந்தியோடு பேசியுமாய்
வாயை விட்டு கட்டிடுவார்.
உதிரமதை தானே கக்கி இறந்தாரே மக்கள் எல்லாம்.
உதிரமலைதான் கட்டி
நடந்தாரி மக்கள் எல்லாம்
அப்போது எல்லோரும் அங்கு உள்ள மக்கள் எல்லாம்
அப்போது எல்லோருமே
அங்கு உள்ள மக்கள் எல்லாம்
அவர்கள் ஒன்றாய் தான் கூடி செங்கிடக்காரனுக்கு
அவர்களுமாய் தான் கூடி
செங்கிடாய்க்காரனுக்கு
ஏற்ற பூஜை தான் கொடுக்க திரவியத்தால் வந்த பேய்தான்
ஏற்ற பூஜைதான் கொடுக்க
திரவியத்தால் வந்த வீதார்
என்று சொல்லி மக்கள் எல்லாம் மலை போல பீடமிட்டு
என்று சொல்லி மக்களெல்லாம்
மலைபோரி வீடமிட்டு
கொடுத்தாரே பூஜையதை.
கொடுத்தாரே பூஜையது.
பூஜையதை தான் கொடுக்க புகழ்பெரிய செங்கிடக்காரன்
பூஜை எதிராக கொடுத்த
புகழறிய சிடைக்காரன்
SENKIDAIKARA SWAMI சிறப்புடன் அமர்ந்திருந்தாரே.
செங்கீடாக்கார சாமி
இப்படியாகவே பட்டங்கட்டிமார்களை ஓட ஓட பொந்து தடி எடுத்து அடித்து அடித்து கொள்றாங்க.
ஆக ஆ ஆமா, அடிச்சு மண்டையில அடி, காலில் அடி, தலையில அடி,
திரவியத்தை பூமியில தடிச்சுட்டாரு.
ஆ அப்படி கொன்று என்ன?
தாழ்த்திட்டு ஓட ஓட கொள்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, நேராக மணக்குடி பொலிமுகம் இருக்குல்ல, அங்கே வந்தார்கள்.
ஆமா, வந்து அப்படி
அங்கே வந்தவுடனே அந்த அதிசூரபொம்மன் SENKIDAIKARA SWAMI பரகுடி தண்ணியை புகுந்து குழந்தைகள், அதாவது சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வாயால் உதரம் கக்கிறது, வாந்தி எடுக்கிறது, பேதியாகிறது, எல்லாம் துடித்து துடித்து சாகுதான்.
சாமி புகுந்து ஆ ஆ ஆ ஆ காய்ச்சல் வந்த மாதிரி இருக்கும். ஆஸ்பத்திரி போனாலும் ஊசி போட்டாலும் மருந்து கொடுத்தாலும் ஆனா குறையாத பிள்ளைங்களும் எல்லாம் செத்து செத்து போகுது.
குறையாது. ஆமா,
ஆமா, படுத்த மாதிரி இருக்கும், ஆள் எழும்பாது. இப்படி பல பல வினோதங்களை நடத்துகிறார் செங்கிடாய்க்காரன்.
சரி.
அப்படி
இப்படி இருக்கின்ற வேளையிலே திரவியத்தால் வந்த பேய்தான் என்று உணர்ந்தார்கள்.
பொழுது உணர்ந்து ஆ ஆமா, சரி, பேய், ஆமா, ஆ ஆமா,
வந்து ஒண்ணு ரெண்டு பேர் தப்பித்தவங்க ஊர்ல வந்து சொல்லிட்டாங்க, திரவியத்துல வந்த பேய் இது பேய் ஊரெல்லாம் அழிக்குது, தெரியுது இல்ல, ஏதோ நாங்க ஒரு தப்பு செஞ்சிட்டோம், அதனால இவ்வளவு பிரச்சனை நடக்குது அப்படின்னு நாம பூஜை கொடுத்துருவோம் அப்படி என்று மடை முகத்தில் வந்தார்கள்.
என்ன செய்யலாம், பூஜை போட்டு பார்ப்போம் என்று வந்து சரிதான் அறுத்து பூஜை கொடுத்த பொழுது கொண்டு
அந்த அழகா பூஜை கொடுத்தாங்க. கோழி அறுத்து அழகா பூஜை கொடுத்தாங்க. பூஜை கொடுத்த போது அந்த பூஜையை வாங்கி கொண்டு அதிசூரபொம்மன் SENKIDAIKARA SWAMI அந்த இடத்திலே அமர்ந்திருந்தார்.
சாமி அங்கே பூஜை ஏற்று அமர்ந்து விட்டார்.
ஆமா,
ஆமா,
சரி,
இப்படி அவர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது நாடானே நாடதிலே நாடதிலே
பொழுது
நாடதிலே
நாடதிலே
லண்டன்மான் பட்டணத்தில் பட்டணத்தில்
பட்டணத்தில்
நாடானே நாடதிலே நாடு
நாடதிலே
நாடதிலே
லண்டன் மாவட்டத்தில்
பட்டணத்தில்
பெரிய துறை சின்ன துறை சின்ன துறை
சின்ன துறை
பேரானே பரங்கி துறை பரங்கி துறை
பரங்கித்துறை
குசினிக்காரர் அறுபது பேர் அறுபது
அறுபது
அறுபது பேர்
குணமுடனே தான் கூடியே தான்
தான்கோடி
குசலிக்காரர் அறுபது பேர் அறுபது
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 குணமுடனே தங்கோடி தங்கோடி
தான்கோடி
கப்பலது வைக்கவென்றே வைக்கவென்றே
வைக்கவேண்டி
வைக்க வேண்டி
கனத்த நல்ல புதியவனோ புதியவனோ
புதியவனோ
எல்லோரும் ஒன்று கூடி ஒன்று கூடி
ஒன்று கூடி
ஒன்று கூடி
ஏற்ற மாதிரி வெட்டி வாரோ வெட்டி வாரோ.
வெட்டிவாரோ.
இப்படியாகவே அந்த SENKIDAAIKARA SWAMI அதிசூர வம்மனவன் இருக்கக்கூடிய வேளையிலே அங்கே யார் வருகிறார் என்று பாருங்கள்.
சரி, யார் வர்ற?
லண்டன்மான் பட்டணத்தை ஆட்சி செய்து வந்த வெள்ளத்துறை, அதாவது சின்னத்துறை பெரிய துறை பரங்கித்துறை என்று சொல்லக்கூடிய வெள்ளைக்காரர்கள், இவர்கள் ஒன்று கூடி கப்பல் சமைப்பதற்கு நேராக வர்றாங்க.
சரி, ஆமா, சரி,
வந்து கொத்தன்மாரை வரவழைத்து நல்ல மரங்கள் வெட்டி வாரணும்னு சொல்றாங்க.
ஆமா,
மரங்கள் வெட்டி வந்து கப்பல் சமைக்கணும் அப்படி என்று அறுபது பேர் குசினிக்காரர்கள் வேலை செய்கிறவங்க.
சரி, ஓஹோ, ஆமா,
இவங்க எல்லோரும் ஒன்று கூடி கப்பல் சமைத்தார்கள்.
சரி,
கப்பல்னு சொன்னா உப்பு மிளகு புளி வைக்கிறதுக்கு ஒரு அறை, அரிசி வகை வைக்கிறதுக்கு ஒரு அறை, மஞ்சள் வத்தல் மல்லி ஜீரகம் மிளகு இது வைக்கிறதுக்கு ஒரு அறை,
அரை, சரி, ஒரு அரை,
ஆஹ் பயிர் வகைகள் வைக்கிறதுக்கு ஒரு அறை, சர்க்கரை கருப்பட்டி சீனி இதெல்லாம் வைக்கிறது ஒரு அறை.
ஆமா, சரி,
எல்லாம் தனித்தனியா வைக்கிறாங்க.
ஆமா,
கப்பல் அப்படிதான் வைப்பாங்க. ஆமா ஏம்மா கப்பல்ல எல்லா பொருளும் வைக்கிறதுக்கு எல்லா இடமும் இருக்கும்.
ஆமா, அப்படியா?
இப்போ அரிசி வகைகள் ஜீரக சம்பா, கருப்பு சம்பா, ஆமா சம்பா அரிசி, ஜீரக சம்பா, இப்படி விதவிதமாக அரிசி வகைகள் ஏற்றினார்கள்.
சம்பா அரிசி, ஆ ஆ, சரி,
உப்பு புளி மிளகு உப்பு புளி, இப்படிப்பட்ட பொருளை எல்லாம் வைத்தார்கள்.
புளி, ம்.
அப்படி வைத்து அந்த கப்பலை நாட்டுவதற்கு ஒரு கொடி மரம் வேண்டும்.
ஆமா.
கொடிமரம் வெட்டணும்னு சொன்னா கொத்தன்மார்கள்.
சரி.
அப்படி என்று சொன்னவுடனே குன்னாலி என்று சொல்லக்கூடிய மரக்கியான் மரக்கியானை வரவழைத்தார். ஐயா, நீங்க என்ன பண்றீங்க?
என்ன?
வடமலையில போய் இந்த கப்பலை நாட்டுறதுக்கு வேணும், போய் வாருங்கள்.
போய் சரி, கொடிமரம் வெட்டணும் ஆமா. சரி.
அப்படி என்று கொத்தன்மார்களை வரவழைத்து அழகாக கொடிமரம் வெட்டி வாரும் என்று சொல்ல, கொடிமரம் வெட்ட வேணும் என்று வடமலை காவலை வந்து பார்த்தார்கள்.
சரி.
அந்த நேரத்திலே அந்த கொடிமரத்திலே யார் உரை போறா?
யாரு?
அதிசூரபம்பர் SENKIDAIKARA SWAMI.
செங்கிடாக்காரர்.
அந்த SENKIDAIKARA SWAMI இருப்பதை அறியாமல் இவங்க கொடிமரத்தை வெட்டி செதுக்கி மினுக்கி அலங்காரம் செய்து நேர கொண்டு வர்றாங்க.
சரி. ஆமா. செய்து
கொண்டு வந்து கப்பல்லே நாட்டினார்கள். கப்பல்லே நாட்டி இந்த கப்பலை என்ன செய்யணும்?
சரி. அப்புறம் கடல்ல விடணும்.
ஆஹ் கடல்ல ஓட விடணும், திரைக்கடலில் ஓட விட வேண்டும்.
ஆமா. சரி.
அப்படி என்று அந்த கப்பலை திருப்பம் என்று சொல்லி வேண்டிய வெள்ளைக்காரன் ஆணையிட்ட பொழுது அந்த கப்பல் ஓட்டுறது ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, கப்பல் ஓட்டி அவர் என்ன பண்றாரு?
ஆமா, கப்பல் ஓட்டி. ஆமா.
அந்த தண்ணீர்ல கப்பலை மெதுவா செலுத்த தொடங்குறாரு. தொடங்கும் போது இவங்க வர்றாங்களே அந்த வெள்ளைக்காரன், துறை துறை தலையில தொப்பி, கண்ணுல கூலிங் கிளாஸ் கண்ணாடி, கையில துப்பாக்கி.
ஆமா. துறை, வெள்ளத்துறை. ஆமா. துப்பாக்கி, சிகரெட்டு.
ஆமா ஆமா, இவங்க அவங்க பாக்குறது அப்படிதான் இருப்பாங்க.
ஆமா.
அப்படி வருகிறார். வருகின்ற வேளையிலே பார்த்தார் SENKIDAIKARA SWAMI, நான் இருக்கிறது தெரியாம உனக்கு கூலிங் கிளாஸ் கண்ணாடி துப்பாக்கி தோரணை இரு இரு அப்படி என்று அந்த அதிசூர வம்பல் மரக்கணி கப்பலிலே கப்பல் ஆடி அசைவதை பார்த்தார்கள்.
இந்த தோரணை தேவையா? ஆமா. சரி.
செம்பருதி வேடங்கண்டே அவர் செம்பருதி வேடங்கண்டே SENKIDAIKARA SWAMI
செம்பருத்தி வேடம் கொண்டே,
செம்பருதி வேடங்கண்டே
SENKIDAIKARA SWAMI
வடிவெடுத்து மாறுபோதே வடிவழகன் வெள்ளைக்காரல் பூதகன் ஆடி வைத்தே புகழ் பரவி பார்த்த போதே
போதே போத கண்ணாடி வைத்தே புகழ்வரவி பார்த்த போதே
பார்க்கும் அந்த வேளையிலே பார்க்கும் அந்த வேளையிலே கண்ணதிலே காணாமல் செம்பருதி வேண்டுமென்றே
செம்பருந்து
செங்கிடக்கார சுவாமி
வேடமிட்டே செங்கிடைக்கார சுவாமி
பரப்பதையை கண்ணில் கண்டே ஏற்றதொரு வெள்ளைக்காரன்
ஆரல்
துப்பாக்கி தனை இடித்தே துப்பாக்கி தனை இடித்தே சுட்டானே பறந்ததையோ
துப்பாக்கி தனை எடுத்தே துப்பாக்கி தனை எடுத்தே சுட்டாணி பறந்ததையோ
பறந்ததையோ சுட்ட போதே அவர் தொப்பியிலே பட்டிடுமா. இப்படியாகவே கடலில் கப்பல் வருகின்ற வேளையிலே பார்த்த இந்த வெள்ளத்துறை என்ன பண்றான்?
ஆகே பொழுது என்ன
பெரிய துறை பூத கண்ணாடிட்டு அப்படியே சுத்தி பார்க்கிறான். அதாவது வெள்ளோட்டம் பார்ப்பாங்கல்ல, பார்க்கும் போது அந்த கொடிமரத்துல இவன் கண்ணுக்கு ஒரு செம் பறந்து பறந்து இருக்குல்ல, பறந்து
ஓகே. ஆமா. ஆ ஆமா ஆமா.
செம்பருந்து.
இருக்கிறது தெரியுது.
ஓஹோ,
பறந்து இருக்கிறது, பறந்தா இருக்கிறது யாரு?
யாரு அவனுக்கு தெரியாது இல்லையா?
செங்கடக்கார சுவாமி. ஆனா இவனுக்கு தெரியாது.
ம்.
இவன் என்ன பண்றான்? பறந்த பார்த்த உடனே துப்பாக்கி கையில எடுத்து சுடுறான்.
ஆ
அந்த பறந்து சுடுறான். ஆமா, துப்பாக்கி எடுத்து சுட்ட உடனே
ம்.
சரி
பறந்துல படவுன்னு இவன் சுட்டான். அவன் சுடக்கூடிய சூடாது பறந்துல படல.
அப்போ
பறந்து நேரா எதிரே வந்து அவன் தலையில பாருங்க தொப்பி, தொப்பியை தூக்கிட்டு போகுது.
ஆமா. ஓஹோ, வரும் இல்லையா?
இவருக்கு கோபம் வருது. ஆமா,
What is my cap catch what prime bad what what guy I got very good, very bad, very bad. What you want?
அப்படி கோபம் வந்தவுடனே கோபம் கண்டு மறுபடி பார்த்தால்
சரி.
அப்படி
அது சூர வம்பனவன் என்று அறியாமல் கடலை கப்பல் வந்து கொண்டிருக்கிறது.
அறியாமல் இருக்கு.
கடலே கப்பல் வர அந்த கடலுடைய சின்ன துறை
கடலிலே கப்பல் வர
தன்னுடைய சின்னத்துறை
பெரிய துறை யாருவரே சிறந்ததொரு குதிரைக்காரன்
பெரிய
குதிரைக்காரன்
போகுதுள்ள கப்பலதே புகழ் பெரிய கடலதிலே
கப்பலது
புகழ்வரிய கடலையோ
விஜயாபதி தான் கடந்தே வீர கப்பல் வருகுதெல்லாம்
பெரிய தான் கிடந்து
வீரர்கள் வருகிறலாய்
ஓரிரக தான் கடந்தே ஊற்ற கப்பல் வருகுதெல்லாம்
ஓரிரு தான் கிடந்து
கப்பல் வருகிறலாய்
கப்பலதை வாரும்போதே மணக்கொடி பொலிமுகமா
கப்பலது வாரும்போது
மணிக்கொடி ஒளிமுகமாய்
வருகுதுள்ள கப்பலதே அப்படியே வார போதே
வருகிறது கப்பலது
அப்படியே வாரபோதே
குளத்தல் தெரிய கண்டே குளத்தல் துறைமுகமா
தெரிய தெரிய கண்டு
பழக்கண்டோரை முகமாய்
இன்பமுடன் தான் கிடந்தே முத்தமதி தெரிய கண்டான்
இன்பமுடன் தான் கிடந்து
முத்தமதே தெரியகடாய்
முத்தமதி தெரிய கண்டே போகுதல்ல கப்பலதே
முத்தமிழ் தெரிய கண்டு
கோபம் கொண்டே கப்பலதே
நடுக்கடலில் வார போதே பொன்னாலே மறக்கியானே
வருவீர் வரும்போது
பொன்னான மரக்கியால்
முன்னாலே மறக்கியானே அவர்களோட கப்பலது
முன்னாடி மலைக்கு யாரு
அவருடைய கப்பலது
மேற்கிருந்து கிழக்கு வர, வெள்ளத்துறை கப்பலது
மேற்கிருந்து கிழக்கு வர,
வெள்ளத்துறை கப்பலது
கிழக்கிருந்து மேற்கு வர, இரண்டு நல்ல கப்பல்களும்
கிழக்கிருந்து மேற்கு
நல்ல கப்பலது வருகிறதே வருகிறதோ வருகிறதே
நடுக்கடலில் வருகிறதெல்லாம். நடுக்கடலில் வார போது
நடுக்கடலில் வரும்போது
வாரபோதே வாய்த்த நல்ல கப்பலது
வாய்த்த நல்ல கப்பலது SENKIDAIKARA SWAMI
செங்கிடாகார சுவாமி
காரசாமி அறிந்தாரே பொழுது
அறிந்தாரே அப்போதே யார் என்று அறியாமல் எனக்கு பூஜை தரவில்லை.
யாரிலே அறியாமல்
எனக்கு உதவி
அப்படியே செங்கிடக்காரன் வெளி எறிந்து சாடிடுமாய்
அப்படி இடாகாரன்
இருந்தே சாரிடமான்
உற்ற வெளி எறிந்த போதே பயந்து நின்று கொத்தன்மார்கள்
கொஞ்சம் வெளியே இருந்த போது
பதினொன்னே கொத்தன்மார்கள்
செங்கிடக்காரனுக்கு சிறந்த பூஜை தாரும் என்றார்.
செங்கிடாகாரனுக்கு
பிறந்ததுதான்
அப்படியே நினைத்த போதே அழகு கப்பல் வருகிறதெல்லாம்
அப்படி இருந்தும்
அழகு கப்பல் வருகிறதோ
நடுக்கடலில் வார போதே மழை மேக தான் இருந்தே
நடுக்கடலில் வரும்போது
மனைவிதான் இருந்தேன்
இருட்டாக தெரியுதல்ல.
இருளாக தெரியுதல்லோ.
மழையதை தான் சூழ்ந்து பொழிந்ததெல்லாம் மழையதுதான்.
மனையே தான் சுமந்தேன்
ஒரு தினம் இதுதான்
மழையதுதான் பொழிந்த போதே உற்ற நல்ல கப்பலதே
மழைதான் உழைந்த போதே
ஒன்று நிலைய
ஒருவர் முகம் ஒருவருக்கே உண்மையிடம் தெரியாமல்
ஒருவருக்கோ ஒருவருக்கு
உண்மையிடம் தெரியாமல்
உற்ற கப்பல் வருகிறதில்லை.
உற்ற கப்பல் வருகிறதோ
மழை கோபந்தான் கருத்தே சாரல்ல நித்திடவே
மலையோபந்தான் கடந்து
பாறையே கிடவே
வருகிறதல்ல கப்பலதே நடுக்கடலில் வாழும் போதே
வருவதற்கு பிறகு
நடுமையிலே வாரும்போதே
சின்னத்துறை பெரிய துறை அவர்களோட கப்பலதே
சின்னதுரை பெரிய துறை
அவருடைய கப்பலதே
முன்னாலே வருகையான அவருடைய கப்பலதோன்
முன்னாடி மலைக்காது
அவருடைய கப்பலதோ
செங்கிடா சுவாமியவை அவருடைய திருவருளால்
சாமியவர்
அவருடைய திருவருளால்
ஒன்றொடனே மோதிடுமா அந்த கப்பலதை தான் மோதி
ஒன்று நடுமோதிடுமா
கப்பலதான் ஓடி
கவிழ்ந்திடுமா கடலதியிலே நடுக்கடல் ஆனதிலே
ஒன்றிடுமா பிறகு
நடுக்கடலானது
நாடிய கப்பலதே ஒன்றொடனே தான் மோதி
நாடிய பிறகு
தான் ஓடி.
நடுக்கடலில் கப்பலை தாழ்த்தாரே.
ஆ.